நெற்குப்பையில் சப் கலெக்டரை வியப்பில் ஆழ்த்திய அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள். அறிவை வளர்த்துக் கொள்ள அன்றாட நல்ல நூல்களை படிக்க வேண்டும் என மாணவர்களுக்கு அறிவுரை. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் உள்ள உலகம் சுற்றிய தமிழர் சோமலை நினைவு கிளை நூலகத்தில் நூலக வார விழா நடைபெற்றது. இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மாவட்ட சப் கலெக்டர் ஆயுஷ் வெங்கட் வஸ் பங்கேற்று அங்கு வைக்கப்பட்டுள்ள நூல்களை ஆய்வு செய்தார். மேலும் சமூக ஆர்வலர் சோமலே தமிழுக்காக தொண்டாற்றிய சிறப்புகளையும் இவர் இயக்கிய நூல்களையும் பார்வையிட்டார். தொடர்ந்து நூலகத்திற்கு நாள்தோறும் வருகை புரியும் பள்ளி மாணவர்களிடம் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் ஆர்வமுடன் கலந்து கொண்டார். அப்போது மாணவர்களிடம் இந்திய வரைபடத்தை காண்பித்து இதில் நமது மாவட்டத்தில் நெற்குப்பை எங்கு உள்ளது என்று ஒரு ஆசிரியர் போல் மாறி கேள்வி கேட்டதற்கு சற்றும் தயங்காமல் அரசு தொடக்கப்பள்ளி மாணவர்கள் உடனே பதிலளித்தது. அதேபோல் அங்கு பயிற்றுவிக்கப்படும் கன்னி பாடப்பிரிவினை மாணவிகள் செய்து காண்பித்து அசத்திய விதம் அவரை வியப்பில் ஆழ்த்தியது. மேலும் கடந்த ஒரு வார காலமாக நடத்தப்பட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளையும் சான்றுகளையும் வழங்கி பாராட்டினார். மேலும் இந்த இளம் வயதில் அறிவையும் திறமையும் வளர்த்துக் கொள்ள அன்றாட நல்ல நூல்களை படிக்க வேண்டும் என அறிவுரை வழங்கினார். நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் மாணிக்க வாசகம், பேரூராட்சி மன்ற chairman K P S Palaniappan, இளநிலை உதவியாளர் சேரலாதன், சமூக ஆர்வலர் சோமலே சோமசுந்தரம், வருவாய் ஆய்வாளர் உண்ணாமலை, கிராம உதவியாளர் முகமது அலி மற்றும் ஆசிரிய பெருமக்கள், சமூக ஆர்வலர்கள், அறிஞர்கள், எழுத்தாளர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், மாணவ மாணவிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
புக்ஸில் என்ன நீங்கள் படிக்கிறீங்க?
ம் ம்.
என்னென்ன?
என்ன சார்?
இங்கிலீஷ் புக்கா? என்ன இங்கிலீஷ் புக்? ஸ்டோரி புக்ஸா? உங்களுக்கு ஸ்டோரி புக்ஸ் பிடிக்குமா? எனக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அது யாராவது சொல்கிறீங்களா என்ன பண்ணுறீங்கன்னு சாருக்கு?
இது என்ன பண்ணுறீங்க?
பிரியதர்சி, பிரியதர்சி, என்ன கிளாஸில் படிக்கிறீங்க? என்ன பண்ணுறீங்க? டிராயிங்.
எப்படி பண்ணி கண்ணி சாருக்கு எதாவது பண்ணி காமி. எனக்கு டிராயிங்கே தெரியாது, நான் அமெரிக்காவில் இருக்கேன், ஆனால் மக்கு எனக்கு ஒன்றுமே தெரியாது. நீ சொல்லி காமி. இந்த மக்குக்கு சொல்லிக் கொடுக்குறியா? சொல்லு, நான் எப்படின்னு காமி.
சூப்பர்மா.
Very good,
Very good.
thank you சொல்லு. எல்லாரும் கை தட்டுறோம்ல. ஆ, குட் ஜாப்.
உங்களுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ்?
ஒரு வாரத்துக்கு ஒரு தடவையா? ஆ, ஃபைவ் டேஸா? வாரத்தில் அஞ்சு நாள் வருவேன். Good job, very good, you are very. எல்லாரும் கை தட்டுங்க.
Working days all day coming.
வாரத்தில் வாரத்தில் அஞ்சு நாள் வர்றது நல்ல பழக்கம்.
பேர் என்னவா? R Bhuvaneswari.
R Poorna.
நீங்கள் நல்லா பண்ணுறீங்க.
Okay okay.
உட்கார்.
வாங்க.
M Pandiselvi, C Iniya.
எந்த ஊர்? நெற்குப்பை தானே? தொடர்ந்து வரும். பரிசு வாங்கிட்டோம்னு நின்றக்கூடாது. ஆ?